முத இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம். திமுக போடுங்க போடுங்க.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இதுக்கு சட்டப்பட்டு ஒரு முடிவு எடுக்க.
இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும். ஆனால் தனியா போடணும்.
கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா. அப்ப யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன்.
மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்துல இருந்து. நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது.
கரெக்டா கண்டுபிடிச்சு எப்படித்தான் வர்றாங்கன்னே தெரியலடா.
வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும். என்னைய தாண்டி காட்டணும். இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும்.
சமாளிப்போம்.
ஒரு நீங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு, நானும் இருநூத்தி முப்பத்தி நாலு, இருபத்தாறு தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது.
சும்மா விளையாட்டுக்கு.
எதுலடா விளையாட்டு? இல்ல எதுல விளையாட்டுங்கிறேன்.
உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி, என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி. நான் சண்டை போடுவோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
திராவிடரா தமிழரா போடுவோம். திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர்.
சுத்த பயந்தாங்கோழி மாதிரி. இப்ப தாயா நீ தைரியமா நின்னு சவுண்ட் கொடுக்கணும்.
மத்த கட்சிகள் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம்.
ஆடாது நடக்காதுப்பா.
ஆனா வாக்கு காசு கொடுக்காது. நான் ஆட்சிக்கு வரல, எனக்கு சாதனைன்னு ஒண்ணும் சொல்லிக்கிறல. நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது. நீங்க வந்திருக்கீங்க, செஞ்சிருக்கீங்கல்ல, சொல்லிக்கல.
என் கட்சியை வளர்க்க வேண்டும், என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும், இதுதான் எனது ஆசை.
தம்பி, நீ ஆஃப்டர் போலீஸ் ட்ரைனிங். நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பேப்ப உழவு பார்ப்ப. நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன்.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
திமுக நானா இல்ல கொள்ளையடிக்கிறேன். திராவிட திருட்டு பய முன்னேற்ற கழகம் போடுங்க, திருட்டு பய.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அவன் அப்ப இருந்து புள்ள வரை இன்னைக்கு எக்ஸாம் சொல்றேன். உங்க துரைமுருகன் முப்பதாயிரம் கோடி, ஜெகதரச்சன் ரெண்டு லட்சம் கோடி, உதயநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரம் கோடி.
இருக்குடா உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது.
சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் மாசம் சம்பளம் ஒரு மினிஸ்டருக்கு. வரமுக்கு மீறி சொத்து வச்சிருக்கான். இதெல்லாம் மத்திய அரசு கூப்பிட்டு ரைடு பண்ணி இதெல்லாம் பொதுமக்கள் முன்னிலையில எல்லாத்தையும் அரசு உடைமையாக்கணும்.
என்னடா சவுண்டு? சத்தம் போட்ட எங்களுக்குள்ள வெட்டி போச்சு.
இதெல்லாம் செய்யலனாக்க இது பெரிய போராட்டம் நடக்கு. அதுக்கு தான் சார் நம்ம விஜய் வந்து பார்த்தது. விஜய்க்கு நல்ல ஒரு பேர் இருக்கு சார்.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன்.
மூணு பேரை வச்சுக்கிட்டே பதிமூணு நிமிஷம் பேசுறதுக்கு அவர் பத்து முறை குனிஞ்சு துண்டுச்சீட்டை பார்த்துட்டு இருக்காரு. அதுலயும் திணறி நிக்கிறாரு. ஐயோ பேதியில வாங்கி என்னத்தை எழுதி கொடுத்துருக்காங்களே,
நக்கலு.
ப்ரிப்பேர் பண்ணாம வந்து தொலைச்சி எதை பேசிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காப்ல. இந்த மூணு பேர் இருக்கும்போது இந்த லட்சணம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
கும்மிடி பூண்டி கிராஸ் பண்ணா உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, சிரிச்சுட்டே திட்டு
போயா.
பூரி விக்கிறான். நம்ம அவன்கிட்ட போய் என்ன கேக்குறோம்? தோ பிளேட் தே தோ. When you go talk to somebody who is selling a pani puri, the first thing that comes to you is do plate they தோ. அவன்கிட்ட போய் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பாருங்க.
இந்த ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி பாருங்க, இல்ல உனக்கு நான் சங்கு ஊதிடுவேன். ஓடி வா. ஐயோ,
दो गिलास टी चाहिए, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி நான் எடி ஏல போடுங்க. சாப்பிடணும் பார்டர் தன்னா சாப்பிடணும் தலைவா.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.